Recording in progress.
Okay, இன்றைக்கி நம்ம நேச்சர் டாக்கில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வுட் ஃப்ராகை பற்றி பார்க்க போகிறோம். இங்கே காமிச்சிருப்பாங்க. வுட் ஃப்ராக் வந்து தமிழில் வந்து மரத்தவளை இல்லை தான் காட்டுத்தவளைன்னு சொல்லுவாங்க. வுட் ஃப்ராகோட சைஸ் அண்ட் வெயிட்டு பார்க்கலாம். வெயிட் வந்து 8 கிராம்ஸ் கிட்ட வரும். அண்டு லென்த் வந்து 3.5 to 7.6 centimetre inch வரும். அடால்ட் ஃப்ராக்ஸ் வந்து brown, tan and rust கலரில் இருக்கும். நம்ம வுட் ஃப்ராக் ஒரு லைஃப் ஸ்பேன் பார்க்கலாம். ஆயுட்காலம் வந்து அது வந்து இப்போ வுட் ஃப்ராக் வந்து காட்டில் வாழ்ந்துச்சுன்னா 3 வருஷத்துக்கு மேலே வாழாது. அதுவும் அமெரிக்கா நார்த்தன் சைடில் வந்து நிறைய பேர் நிறையா ஃபுட் ஃப்ராகும் இருக்குது, நிறைய பேர் வளர்க்குறாங்களும் கூட. அதுவும் நல்ல கேரிங் எடுத்து வளர்த்தோன்னா அது 5 இயர்ஸ் வரைக்கும் கிட்ட வாழும். அண்டு இதுதான் நியூயார்க்கோட நீர்நில வாழ் உயிர் இனமாக இருக்குது. வுட் ஃப்ராக்ஸோட கொஞ்சம் அமேசிங் ஃபேக்ட்ஸ் பார்க்கலாம். 5 சொல்கிறேன். Frozen frogs. Wood frogs can survive being frozen for weeks. They produce a special antifreeze that prevents their cells from freezing. அதாவது wood frogs வந்து அதாவது ஃப்ரோசன் ஆகி ரொம்ப நாள் கூட இருக்குமா. வுட் ஃப்ராக்ஸ் வந்து ஒரு வகையான ஆன்டிஃப்ரீஸுன்னு ஒரு ஸ்பெஷல் இது வச்சுருக்கு. அதை யூஸ் பண்ணி அதோட செல்ஸை வந்து ஃப்ரீஸ் ஆகாத மாதிரி பார்த்துக்கும். நெக்ஸ்ட் வந்து தாட் அண்ட் ரெடி. தாடு தான் frozen state. When thawed, they resume their normal functions including breathing and heartbeat. அதாவது ஃப்ரோசன் ஸ்டேட்டில் இருக்கும் போல அதோட breathing, blood flow, heart beat எது நார்மல் ஃபங்க்ஷன்ஸ் எதுவுமே ஒர்க் ஆகாது. அதோட மீனிங் டெத்துன்னே சொல்லலாம். ஸோ டெத்தை செத்துரும். அண்டு சம்மர் வர போல ஐஸ் உருக உருக அது திரும்பி உயிர் பழைக்குமா, உயிர் பழைச்சி திரும்பி நார்மல் ஃபங்க்ஷனுக்கு வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து long distance jumpers. Wood frogs வந்து அதோட பாடி லென்த்தோட 20 மடங்கு தூரமாகவே ஜம்ப் பண்ணுமா. Camouflage masters.
Wood frogs change colour to blend with their surroundings, making them difficult to spot. அதாவது வுட் ஃப்ராக்ஸ் வந்து ஒரு பச்சைவந்தி மாதிரி, அது ஒரு கலரை மாற்றி அது ஒரு பேக்ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி மறைஞ்சிக்குமா அதோட எனிமி கிட்ட இருந்து. இப்போ லீஃபில் இருக்குதா க்ரீன் கலர், சாண்டில் இருந்துச்சுன்னா சாண்டோட கலர், அந்த மாதிரி மாறிக்கும். Winter preparation. They burrow into soil and leaf litter, preparing for winter by slowing down their metabolism. அதாவது வுட் ஃப்ராக்ஸ் வந்து வின்டருக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகும்னா, சாயிலை தோண்டி அங்கே போய் அதோட பாடியோட மெட்டபாலிசமை குறைச்சி வின்டருக்கு ப்ரிப்பேர் ஆகும். இதில் நம்ம கற்றுக்கிட்ட ஆவிக்குரிய பாடத்தை பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் வந்து எப்படி வுட் ஃப்ராக்ஸ் வந்து அதை கேமஃப்ளாஜ் ஆகுதோ அதை சரௌண்டிங்க்கு ஏற்ற மாதிரி, அதே போல் நம்ம இப்போ கடைசி காலத்தில் இருக்கோம். நிறையா கள்ள தீர்க்கதரிசியும் இருக்காங்க. தப்பான சத்தியத்தை சொல்லி வேற ஒரு இயேசுவை காமிக்கிறாங்க. அதை யார் கள்ள தீர்க்கதரிசி, யார் நல்ல தீர்க்கதரிசின்னு நம்ம தான் கண்டுபிடிக்கணும். இதில் ஒரு வசனம் பார்க்கலாம். மத்தேயு 7:15 யாராச்சும் படிக்க முடியுமா?
கள்ளத்தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்துக்கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள்.
சொல்லியிருக்க மாதிரி நம்ம தான் சத்தியத்தை நல்லா தெரிஞ்சு கள்ள தீர்க்கதரிசி யார், கள்ள தீர்க்கதரிசி யார் நல்ல தீர்க்கதரிசின்னு கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து வின்டர் ப்ரிப்பரேஷன்லேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்னா, வுட் ஃப்ராக் வந்து தோண்டி அங்கே போய் வின்டருக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகுதோ அதே போல் நம்ம வந்து கடைசி காலத்தில் இருக்கோம். இந்த கடைசி காலத்தில் எப்போ இரண்டாம் வருகை வரும்னு தெரியாது. பட் இருந்தாலும் நம்ம எப்போவுமே ஆயத்தமாக ரெடியாக இருக்கணும். இதில் ஒரு வசனம் பார்க்கலாம். மத்தேயு 24:42.
உங்கள் ஆண்டவர் இன்ன நாழிகையிலே வருவாரென்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள்.
இதில் சொல்லியிருக்க மாதிரி நம்ம வந்து இரண்டாம் வருகைக்கு எப்போவுமே ஆயத்தமாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு ஒன் பார்த்தோம்னா தாட் அண்ட் ரெடி. எப்படி வந்து வுட் ஃப்ராக்ஸ் வந்து ஃப்ரோசன் ஆகி அதோட பிளட் எல்லாம் ஸ்டாப் ஆனிச்சு, ஸோ இறந்துருச்சுன்னே சொல்லலாம். எப்படி அது இறந்து திரும்பியும் சம்மர் வர போல் அது அதோட அந்த ஐஸ் வந்து உருகி அது திரும்பியும் உயிர் வருதோ அதே போல் நம்மளும் பாவத்துக்கு செத்து ஞானஸ்தானம் மூலமாக நம்ம நியாயத்துக்கு உயிர் பெறணும். ரோமர் இதில் நம்ம ஒரு வசனம் பார்க்கலாம். ரோமர் 6:20-22.
பாவத்திற்கு நீங்கள் அடிமைகளாய் இருந்த காலத்தில் நீதிக்கு நீங்கினவர்களாய் இருந்தீர்கள். 20, 22.
22.
இப்பொழுது நீங்கள் பாவத்தில் நின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதலுக்கென்று கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன்.
சொல்லியிருக்க மாதிரி நம்ம பாவத்துக்கு செத்து ஞானஸ்தானம் மூலமாக நியாயத்துக்கு உயிர் பெறணும். இதில் கிடைக்கிற பலன் என்னதான் நித்திய ஜீவன் ஆகும். இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கு நன்றி.